ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் ஐக்கியப்பட்டிருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனம். அர்ஜென்டைன் என்ற ஒரு வகை எறும்புகள் அண்டார்டிகா தவிர மற்ற எல்லா கண்டங்களிலும் காணப்படுகின்றன. இந்த இனம் முதலாவது தென் அமெரிக்காவில் தான் காணப்பட்டது. பின்னர் மக்கள் மூலமாகவே பிற கண்டங்களுக்கும் பரவிவிட்டது. இவைகள் பூமிக்கடியில் காலனிகள் போன்று அமைத்து குடியிருக்கின்றன. ஐரோப்பாவில் அவைகள் மத்திய தரை கடல் பகுதியில் 6000 கிலோமீட்டர் நீளத்திற்கு மெகா காலனி அமைத்து வாழ்ந்து வருகிறதாம். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் 900 கிலோமீட்டர் நீளத்திற்கு உள்ளதாம். இவைகள் உலகம் முழுவதும் வசித்தாலும் எல்லாம் ஒரே மனதையுடைய சூப்பர் மெகா காலனி உறுப்பினர்களாகவே இருக்கின்றனவாம். ஆராய்ச்சியாளர்கள் வேறு இனத்தை சார்ந்த எறும்புகளையும் அர்ஜென்டைன் இன எறும்புகளையும் சேகரித்து ஒன்று சேர்த்து பார்த்தனர். ஆனால் அவைகள் ஒன்றுக்கொன்று சண்டையிட்டுக் கொண்டன. ஆனால் உலகின் பல நாடுகளில் உள்ள அர்ஜென்டைன் வகை எறும்புகளை ஒன்று சேர்த்து பார்த்த பொழுது அவைகள் தங்களது பழைய நண்பர்களை சந்தித்தது போல பரஸ்பரமாக நடந்து கொண்டன. பல கிலோமீட்டர் நீளமான நிலப்பரப்பும் கடலும் தங்களை பிரித்தாலும் ஒன்று சேரும் பொழுது தங்கள் இனத்தை புரிந்து கொண்டன. இந்த வகை எறும்புகள் எக்காரணத்தை கொண்டும் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்வதே இல்லை. எனவே இதை ஒன்றுபட்ட உலக மகா காலனி என்று அழைக்கிறார்கள், அல்லது ஒரே மகா பெரிய குடும்பம் என்று அழைக்கின்றார்கள். நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 6வது வசனம். அர்ஜென்டைன் என்ற வகை எறும்புகள் நமக்கு பல நல்ல காரியங்களை கற்றுத்தருகிறது. முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் ஒற்றுமை ஆகும். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் உலகின் எந்த பகுதியில் ஜீவித்தாலும் ஒரே மகா குடும்பத்தில் அங்கத்தினர்களாக மாறுகின்றனர். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனம். முதலாவது நாம் இந்த உலகமகா சூப்பர் குடும்பத்தில் அங்கத்தினர்களாக மாற வேண்டும். பின்னர் உலகின் எப்பகுதியில் ஜீவித்தாலும் பாகுபாடின்றி கிறிஸ்துவானவரின் அன்பு என்ற கயிற்றினால் கட்டப்பட்டவர்கள் போல ஒரே ஒற்றுமையுடனும் அந்யோன்யத்திலும் ஐக்கியத்திலும் வளர்ந்து பெருக வேண்டும். ஒருமனப்பட்டு ஊழியத்தை நிறைவேற்றுவோம். கிறிஸ்துவின் வருகைக்காக ஆவலுடன் காத்திருப்போம். இன்றைய வாக்குத்தத்தம், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். யோவான் 14வது அதிகாரம் 23வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.